வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எங்கடா மீண்டும் நம்ம ஐயா முதலமைச்சர் மு.க. Stalin அவர்களோட 2.0 ஆட்சி வந்துருமோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சமீபமா ஒரு 10-20 நாள்ல நடக்கிற சம்பவம் இருக்கு இல்லையா, நமக்கு அப்படியே காதுல தேன் வந்தும் அப்படியே கண்ணில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போதும் அது கண்ணில் ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய திமுக உடன்பிறப்புகள், திமுகவோட முக்கிய பிரமுகர்கள் பண்ற சேட்டை, பண்ற கூத்து, பண்ற ரவுடிசம், பண்ற அட்டகாசம், அதெல்லாம் எப்பா இந்த திமுக ஆட்சி வந்தாலே இப்படிதான் இருக்கும், இந்த திமுக ஆட்சி வந்தாலே ரவுடிசம் இருக்கும் அப்படின்ட்டு காலங்காலமாக நம்ம பேசிட்டு வந்திருப்போம். அதை உறுதிப்படுத்தும் வகையில் மீண்டும் திமுகவின் உடன்பிறப்புகள் அட்டகாசம், ரவுடிசம், அடிதடி, ஒரு அந்த நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோன்ற ஒரு ஆட்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கெத்து, மொத்த மொத்த தமிழ்நாடே எங்க கீழே தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கர்வம், அந்த மாதிரி உடன்பிறப்புகள்லாம் பயங்கரமா பின்னி அடிக்காங்க. அது சூப்பரா தரமா சூப்பரா செஞ்சுட்டு இருக்க சம்பவங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். உடன்பிறப்புகள் அப்படி எங்கடா நமக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்துருமோ, மீண்டும் மீண்டும் திமுக ஓட்டு விழுமோ அப்படின்னு நினைச்சிருந்த சமயத்துல அவங்களுடைய உடன்பிறப்புகள் தரமான சம்பவம் செஞ்சு திமுக ஓட்டு விழ விடாம, திமுக அடுத்து ஆட்சிக்கு வர விடாம அட்டகாசமா எடப்பாடியாருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காப்புல. அந்த மாதிரியான ஒரு சூப்பர் நிகழ்வுகள் தான் வர்ற சம்பவங்கள்ல உங்களுக்கு பார்ப்போம். ஓகே, நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. முதல்ல இப்போ இன்னைக்கு நடந்திருக்க சம்பவம் என்னன்னா, வெட்டி ஒரு வடமாநில இளைஞரை ஓடு ரயில்ல கத்தியை வச்சு மிரட்டி நாலு பசங்க, நாலு சின்ன பசங்க, அவங்கள கத்தியை வச்சு மிரட்டி அந்த வட மாநில இளைஞரை, ஒரு மகாராஷ்டிராவில் உள்ள பையனா வட மாநில இளைஞரை வெட்டு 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 வெட்டு. அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. வெட்ட வெட்ட ரத்தம் பீச்சிட்டு வருது, காதெல்லாம் வருது. அந்த பையன் விட்டுருங்கப்பா விட்டுருங்க அப்படின்னு கதறான். அந்த பையனை இங்க விட்டுற மாதிரி தெரியல. அந்த பையன் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு. ஒரு நியூஸ் வந்து நம்ம உண்மையான தெரியல, அந்த பையன் இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அந்த அளவுக்கு ஒரு கேடு கெட்ட ஒரு ரொம்ப மோசமான ஒரு கஞ்சா புழக்கம், போதை பொருட்கள் நிறைய புழக்கம், நிறைய அந்த ஒரு ஆட்சி மாதிரி தான் தெரியுது. இத்தனைக்கும் பசங்க 4 பசங்க சிறுவர்கள், ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, ரீல்ஸ் முகத்துல அந்த பையனை வெட்டுறதுக்குன்னு ஒரு ரீல்ஸ் போட்டிருக்கான். அப்புறம் அந்த பையனை மிரட்டுற மாதிரி அந்த ட்ரெயின்ல போய் மிரட்டுற மாதிரி போட்டிருக்கான். அந்த பையன் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி போயிருக்கான். அந்த பையனை பின்தொடர்ந்து அவனை மிரட்டி எடுத்து அவனை சித்திரவதை பண்ணி கத்தியால குத்துனா பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம்னா கஞ்சா போதை, ஃப்ரீயா கிடைக்கிற ஒரு போதைப் பொருட்கள். அது அதிமுகவோட ஆட்சி கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி போதைப் பொருட்கள் ரொம்ப கம்மியான செயல்பாடு தான் இருக்கும். ஆனா இப்போ திமுக ஆட்சியில பயங்கரமான ஒரு போதையா இருக்கு. அங்கே சென்னையிலேயே நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்றாங்க, அந்த பார்க்ல கார்ல கடைலாம் அசால்ட்டா வித்துட்டு அப்படிங்காங்க. அது எந்த இடத்துல எந்த அளவுக்கு நமக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இதை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்துச்சு. அந்த ட்ரெயின்ல நம்ம குழந்தைகளோ நம்மளுடைய ஒய்ஃபோ போயிட்டு எப்படி இவங்கெல்லாம் சமாளிச்சு திரும்ப வந்துருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா சம்பவம் தான். அதுல வேற ஒரு சிறுவனை சொந்த ஜாமீன்ல விட்டுட்டாங்களாம் அப்படின்னு அந்த பையன் வந்துட்டலாம். அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு கடுமை இல்லாதனால அவன் மீண்டும் வந்து திரும்பவும் பிரச்சனை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வருது. அது வந்து போதை பழக்கத்துல இந்த அளவுக்கு இளைஞர்கள் மாட்டி இந்த அளவுக்கு ஒரு ரத்தத்தை ரசிக்கிற அளவுக்கு மிக மோசமா ஆட்சி நடக்குதுன்னா நம்மளுடைய விடியல் ஆட்சியா தான் இருக்குன்னு நினைப்பேன். சரி, அதையாட்டு இது மொதல் சம்பவம். இந்த சம்பவத்திலே திமுகவோட சோழி முடிச்சு. கேட்டா ஒரு அமைச்சர் வந்து இங்க எங்க போதை பொருள் நடமாட்டம் இருக்கு, நீங்கள் இதை காட்டித்தாங்கள், நாங்க உங்க பேரை வெளியே சொல்லாம நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்காப்புல. எல்லா சோசியல் மீடியாலையும் உங்க மானம் கப்பல் ஏறிட்டு இருக்குங்கிறது தெரியுதா தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரி, அடுத்து ஒண்ணு பார்த்தோம்னா சூப்பரான ஒரு சம்பவம் நல்ல வைரல் ஆயிட்டு இருக்காப்புல. நம்ம ஐயா உதயநிதி Stalin துணை அமைச்சரோட அவங்களோட ஏரியாவா சேப்பாக்கம் தொகுதியா, பெரிய ஒரு போஸ்டிங்ல உள்ளவர்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு வட்ட செயலாளர் தான். வட்ட செயலாளர் அப்படிங்கிறவர் பிரபாகரன் 144வது வட்ட செயலாளர் தான் சென்னையில. அவரு ஒரு சம்பவம் நடக்குது, அவர் பஞ்சாயத்து பண்ண வராரு. அதாவது அங்க என்ன சம்பவம் நடக்குதுன்னா, ஒரு உடன்பிறப்பு கார்ல வந்திருக்கப்பல இந்த ஒரு இளைஞரும் வந்திருக்கப்பல அந்த கார்ல ரெண்டு இதை கொஞ்சம் ஏதோ இந்த உடன்பிறப்பு பைக்ல வந்திருக்காப்புல, இந்த இளைஞர் பைக்ல வந்திருக்காப்புல, அந்த உடன்பிறப்பு கார்ல லைட்டா வச்சுட்டு உடனே அந்த உடன்பிறப்புலாம் சேர்த்து, டேய் நாங்க யாருன்னு தெரியுமாடா, நாங்க எந்த கட்சிக்காரங்க தெரியுமாடா, எங்க ஆட்சி நடக்குடா அப்படின்ட்டு இந்த இளைஞரை வந்து சராமரியா ஏசி எடுத்து திட்டி அடிச்சுட்டாங்க போல. இவர் உடனே இல்லை இந்த இளைஞர் வந்து சரி ஓகே நான் இதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு அப்புறம் நான் இதுல போலீஸை கூப்பிட்றேன், நான் போலீஸ்ட்டு பேசிக்கிட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி போது அப்போ அண்ணன் வட்ட செயலாளர் வந்து பிரபாகரன் அண்ணன் வட்ட செயலாளர், சரி ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தன் கட்சியில வட்ட செயலாளர் வாராப்புல அப்படின்ட்டு அண்ணன்கிட்ட நீதி விக்ரமே கேட்கிறாரு. அவர் என்ன, டேய் யார் ஏரியாடா, எங்க ஏரியால வந்து என்னடா நீ பண்ற இந்த கட்சிக்காரங்க அப்படின்ட்டு அவரு இந்த இளைஞரை அடிக்க போறாரு, கெட்ட வார்த்தைகள்ல ஏசுறாரு. அந்த வீடியோ பரபரப்பாயிட்டு இருக்கு. தெரிஞ்சு போச்சா ரவுடிஸும் ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்ட்டு இதை வந்து பப்ளிக்கு மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. திமுகனாலே ரவுடிசம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதை வந்து உங்க ஊப்பிகளே உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்க ஆட்சிக்கு வர விடாம ஊப்பிகளோட பரவாயில்ல, ஒரு வட்ட செயலாளர் உங்களுக்கு அழகா சூப்பரா ஆப்பு வச்சுட்டாப்புல ஆப்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்த சம்பவம்னா அதான் பெரிய சம்பவம். ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்துல திமுக கவுன்சிலரு ஒரு பக்கத்துல கடை வச்சிருக்காப்புல, பக்கத்துல நாம் தமிழர் சேர்ந்த ஒரு நிர்வாகியும் கடை வச்சிருக்காப்புல. அதுல உங்கடையா என் கடையான்னு போட்டியில, டேய் என்னடா எங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, எங்க நான் வந்து ஒரு உடன்பிறப்போட ஊபிஎஸ் திமுகவோட கவுன்சிலர் என்னடா ஏத்து பேசுற அப்படின்ட்டு அடியில பட்டையை கலத்தி அவர் வாழ்வாதாரமா இருந்த ஹோட்டல்லாம் அடிச்சு நொறிச்சு தும்சம் பண்ணிட்டாப்லையாம். கண்டம்லாம் நியூஸ்லாம் வைரல் ஆகுது. எப்பா ஆளுங்கட்சியோட அராஜகத்தை பாருங்க, ஆளுங்கட்சியில பதவியில வகிக்கிற ஆட்களோட அராஜகங்களை பாருங்கன்ட்டு கொடி கட்டி பறக்குது. நான் தான் சொன்னோம்ல முதல்ல ஸ்டார்டிங்ல சொன்னேன், எங்கடா திரும்ப எங்க ஆட்சிக்கு வந்துருவோமா அப்படின்னு நினைச்சோம். கண்டிப்பா தலைமை நல்லா பண்ணாலும் கீழே இருக்க உடன்பிறப்புகள் 10 வருஷம் கழிச்சு வந்தோம் நாங்க தானே சிங்கம், அடுத்த 10 வருஷம் எங்களை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தீயா போட்டு விடாம ஆக்கிடுறாங்க. நான் அடுத்த 5 வருஷம் குருட்ட மக்களோட வந்துடக்கூடாது இல்லையா? இன்னைக்கு இது வரைக்கும் வந்தது கிடையாது, இனிமையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல உடன்பிறப்புகள் சூப்பரா அழகா சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கஞ்ச பழக்க வழக்கங்கள், கஞ்ச நடைமுறை நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது ஆட்சியாளர்களும் அவங்க தான் பார்த்துக்கணும். சரி அவங்க தான் அப்படின்னா நம்ம அவங்களே சொல்ல, எதுக்குமே திமுக ஆட்சினா நாங்க தான், திமுக ஆட்சியில நீங்க துப்பாக்கி சுட்டுனா நான் தான்டா புலி அப்படின்ட்டு நான் தான்டா சொத்து அப்படின்னு ஓடி வர்ற நம்ம திருமாவளவன் அண்ணனே ஓட்டு விழாத பண்ணிட்டாப்புல. ஒன்றும் இல்லை, அண்ணன் ஒரு ஒரு உயர் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காப்புல. அந்த வீடு நல்லா வைரலாச்சு. அந்த உயர் நீதிமன்றத்தை வழக்கறிஞர் வரும்போது லைட்டா வண்டி தட்டுப்பட்டுச்சு. அவரை ஓட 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 விட்டு ஓட அடிக்க வச்சு அதை வைரலாக்கி அது ஓட்டு விழாம பண்ணல அண்ணன் திருமாவளவன் அவர்களோட பங்கும் முக்கியமா உண்டு. அவர் தான் ஸ்டார்டிங், முதல்ல அவர் சம்பவம் தான், அதுக்கப்புறம் தான் இந்த படிப்படியான சம்பவங்கள்லாம் வந்து இருக்கு. ஒட்டு மொத்தத்துல நீங்க இன்னும் 3 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்குல, இந்த மாதிரி நீங்க சம்பவம் பண்ணிட்டே இருங்க. அசால்ட்டா அதிமுக bjp அசால்ட்டா ஒன் சைடு அடிச்சு ஆட்சியை பிடிச்சிருவாங்க. ஒட்டு மொத்தத்துல ரெண்டாவது நீங்க ஆட்சி பிடிக்கணும், திமுக ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னா இந்த ரவுடிசம், இந்த கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி போதை பழக்கங்களை குறைச்சா தான் ஏதாட்டு வாய்ப்பு இருக்கு. இந்த ஸ்பீட்ல போனீங்கன்னா சங்கு தான். ரெண்டாவது 2.0 விடியல் ஆட்சிங்கிறத நினைக்கிறதே தப்பாய் போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரா இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்து திமுக வீழ்ந்துடணும், அடுத்து அதிமுக பாஜக கூட்டணி வர்றவங்களுக்கு சூப்பரா தீனி கொடுத்துட்டு இருக்கீங்க, சூப்பரா டெவலப் பண்ணி விட்டுட்டு இருக்கீங்க. ஓகே மக்களே, மீண்டும் நம்ம ஒரு அடுத்த ஒரு அன்றாட அரசியல் நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல்ல இப்போ புதுசாக தான் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு உடனே வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் ரிப்போர்ட்டர் மணி கண்டன்.